மக்களே, சீலை உடைக்கிறோம் பாருங்கள், எப்படியெல்லாம் உடைக்கிறதா இருக்குது. அது Container தூக்கி வச்சு சரியாக பார்க்குறாங்க. எல்லா போர்டும் டேமேஜ் தான் வரேன் மக்களே. மொத்தமாக வந்து 32,000 ரூபாய்க்கு டேமேஜ் போட்டிருக்காங்க. Welcome back to the channel guys. எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா JK tyre கம்பெனியில் தான் இருக்கேன். வந்து ஒரு 2 ஹவர் ஆகுது. பில்லிங்லாம் கொடுத்துட்டு லோடு இறக்கிறதுக்கு உள்ளே கூப்பிட்றாங்க. சரி வாங்க போய் லோடு இறக்கலாம். வெயில் தாங்க முடியல, கீழே மரத்தடியில் உட்காந்துருந்தேன். அதுக்குள்ளே கூப்பிட்டாங்க. தூக்கம் வர நேரத்தில் தான் கூப்பிட்டாங்க. சரி ரைட்டு, வாங்க உள்ளே போயிட்டு லோடு இறக்கலாம். எங்கேயோ கொண்டு வந்து வச்சுக்கிறாங்க மாதிரி வச்சுக்கிறாங்க மக்களே. இங்கே பாருங்க, 4 காரு ஒரு 10 டூ வீலர் நிற்குது. அதுக்கெல்லாம் பார்க்கிங்கு. இவ்வளோ லாரி வந்து லோடு இறக்குது போகுது, அதுக்கு பார்க்கிங் இல்லை. மக்களே, கேட்டில் என்ட்ரி பண்ணி பில்லு வாங்கிட்டு உள்ளே வந்துட்டேன். போயிட்டு எடை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இறக்குற பாயிண்ட்டுக்கு போகணுமா. பாருங்க, இதான் கம்பெனி உள்ளே இருக்குது. எவனா பார்த்தா எதனா Video எடுக்கிறதுக்கு கற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், முடிஞ்ச அளவுக்கு பார்க்கலாம் மக்களே. ஆனால் இந்த JK tyre கம்பெனியில் உள்ளே நிறையா மரம் வளர்த்து வச்சுக்கிறாங்க. எடை போடுறது இடம் எங்கே இருக்குதுன்னே தெரியல. நான் பாட்டு போயின்னுக்கிறேன். திரும்பினா மறுபடியும் இன்னும் அவ்வளோ தூரத்துக்கு நிற்கிது மக்களே. நம்ம கூட ஒருத்தர் ஏற்றினாரு, ஆனால் அவர் முன்னாடி வந்துட்டார் கம்பெனிக்கு. என்ன அந்த பில்லுலாம் கொஞ்சம் ப்ராப்ளத்தில் இருந்ததால் அவர் முன்னாடி வந்துட்டார். அந்த வண்டி எங்கன்னா நின்றுதுன்னா அதான் அன்லோடிங் பாயிண்ட். அது நிற்கிது பாருங்க உள்ள. சுற்றியும் செட்டு மாதிரி போட்டு வச்சிட்டாங்க மக்களே. கம்பெனி உள்ள என்ன நடக்குதுன்னே பார்க்க முடியாது போல.
மக்களே, மொத்தமாக 33,490 கிலோ. மக்களே, எடை போட்டு வண்டியை ஓரம் கட்டியிருக்கேன். போயிட்டு இந்த பில்லை போயிட்டு அங்கே பூத்தில் போய் கொடுத்துட்டு வந்துட்டோன்னா கூப்பிடுவாங்களாம் லோடு இறக்க. இந்த இடம் இல்லை, இதுக்கு பேக் சைடில் இருக்குது. இதோ லப்பர் அதான் மக்களே, மடித்து மடித்து வச்சுருக்காங்களா, அது எல்லாமே லப்பர் தான். இந்த மாதிரி பேலட்டில் தான் வரும். மக்களே, எனக்கு முன்னாடி இதை பாருங்கள், வந்து வண்டி அங்கே விட்டு வச்சுருக்காப்புல, ஆனால் இன்னும் லோடு இறக்கலை. இதை பாருங்கள் மக்களே, பேலட்டு பேலட்டாக இருக்கா, இது மாதிரி தான் வரும். ஆனால் அன்லோடிங் பண்ணுற வீடியோலாம் காட்ட முடியுமா தெரியல, இங்கே யாரும் இல்லாதால Video எடுக்கிறேன். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இது ஃபுல்லாகவே லப்பர் தான். மக்களே, அந்த நாலாவது வண்டி பேப்பர் கொடுத்துட்டு வந்தாச்சு. அப்படியே லைனில் இறக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. வண்டியில் போய் வெயிட் பண்ணுப்பா, ஃபோன் பண்ணுவாங்க. வந்த ஃபோன் பண்ண உடனே வாப்பான்ட்டாங்க. மக்களே, சீலை உடைக்கிறோம் பாருங்கள், எப்படியெல்லாம் உடைக்கிறதா இருக்குது. இதான் மக்களே லோடு. நான் சொன்ன பாருங்கள், பேலட்டில் இருக்கும்னு. இது மாதிரி இது இரும்பு பேலட்டில் இருக்குது. சீலை உடச்சி வெளியே திறக்கத்துள்ள போதும் போதும் ஆகுது. அது அந்த வண்டியில் பாருங்கள், வெயிட்டு ஒரே ஒரு அட்டி தான் இருக்குது பாருங்கள். நம்மளது ரெண்டு பாயிண்டில் விட்டு இறக்கலாம். நல்லா போட்டு.
மக்களே, எல்லா போர்டும் டேமேஜ் தான். போர்க்கிட்ட தாம்புற அளவுக்கு இல்லை. இப்போ காஞ்சி போன மரம் உடையிற மாதிரி உடையுது வண்டி போகும்போதே. எல்லா போர்டும் டேமேஜ் தான். பாருங்க, இது சும்மா ஏதோ கேப்பு போட்டு சீலண்டு போட்டு அவங்களே ஒட்டி வச்சிருக்கிறாங்க. மொத்தமாக போயிடுச்சு. என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. மக்களே, இங்கே பாருங்க, மரம் போயிட்டு எல்லாம் பொல பொல பொலன்னு கொட்டிக்கிச்சு. இன்னும் உள்ள நிறையா இருக்கும். ஓகே மக்களே, மறுபடியும் போயிட்டு எடை போட்டுட்டு வந்து received வாங்கிட்டு கேட் அவுட் பண்ணலாம் வாங்க. மக்களே, received வாங்க வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். மக்களே, ரிசீவ்டும் கேட் பாஸும் வாங்கியாச்சு. வாங்க கிளம்பலாம் வண்டி எடுத்துகிட்டு. மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கண்டெய்னரோட போர்டு எல்லாமே டேமேஜு, மொத்த போர்டுமே டேமேஜ். அது வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த ஃபோர்க் லிஃப்ட் போயிட்டு வரும்போது எல்லாமே டமுக்கு டமுக்குன்னு உட்காந்து உட்காந்து தான் எல்லாமே மொத்த போர்டும் டேமேஜ் ஆகிடுச்சு. போயிட்டு எம்டி யார்டுக்கு போவோம். எம்டி யார்டுக்கு போனால் இன்றைக்கி எப்படியும் அவங்க ஒரு தீட்டு தீட்டி இவ்வளோ தூரம் ரெடி பண்ணுறதுக்கு ஆகும்னு சொல்லிட்டு எனக்கு மெயில் போடணும் அது போடணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண வைக்க போகிறாங்க. போய் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு போய் பார்க்கலாம். முதல்ல வாங்க இந்த ஜேகே டயர் அவுட் பண்ணி வெளியே போகலாம். மக்களே, இந்த ஊர் பேர் வந்து மணிமங்கலம். இதுக்குள்ளார போயிட்டு தான் நம்ம அந்த அவுட்ரு பைபாஸ் பிடிச்சி போனோம்.
மக்களே, எங்கள் பங்குக்கு வெளியே சர்வீஸ் ரோட்டில் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கேன். இப்போ போனால் எப்படி அவங்க எம்டி இறக்க மாட்டாங்க, ஏன்னா டேமேஜ் நிறையா இருக்குது, போர்டெல்லாம் டேமேஜ். அதனால் வந்து காலையில் போகலான்னு சொல்லிட்டு இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டிட்டேன். காலையில் எம்டி இறக்க போகலாம்.
The next day.
Good morning மக்களே, வாங்க போயிட்டு எம்டி இறக்கலாம். இப்போ எந்த யார்டுக்கு போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நாப்பாளையம் பிரிட்ஜு தாண்டி இறங்கி குழந்தை இயேசு சர்ச்சு வழியாக உள்ளே போனோம். யார்டு பேர் வந்து மேக்ஸின்னு தான் சொன்னாங்க. போகலாம் வாங்க. இந்த லெஃப்டில் இருக்குது பாருங்கள், இதான் சர்ச்சு, குழந்தை இயேசு சர்ச்சு. பாக்ஸ் எவ்வளோ டேமேஜ், எவ்வளோ அமௌண்ட்டு போட்டு நிற்க வைக்க போகிறாங்கன்னு தெரில. லாட்டுக்கு வந்தாச்சு. பாருங்க மேக்ஸி. எம்டியாடுக்கு வந்து விட்டேன். ஆனால் சர்வேயர் யாரும் காணவில்லை. இந்த ஒரு வண்டி நிற்கிது, அதையும் இன்னும் சர்வே பண்ணால் தான் இருக்குது. மக்களே, எவ்வளோ செலவாகுது, எவ்வளோ டைம் ஆகுதுன்னு தெரியல, பார்க்கலாம். முதல்ல Container தூக்கி வச்சு சர்வே பார்க்குறாங்க. எல்லா போர்டும் டேமேஜ் தான். வரேன்.
மக்களே, மொத்தமாக வந்து 32,000 ரூபாய்க்கு டேமேஜ் போட்டிருக்காங்க. நல்ல வேளை Container தூக்கி பார்த்துட்டு மறுபடியும் வண்டியிலே வச்சுருவாங்கன்னு நினச்சேன். வண்டியில் வைக்கல, Container இறக்கி போட்டாங்க. இப்போ இந்த பேப்பரை கொண்டு போய் அந்த பூத்தில் கொடுத்து இதுக்கு வந்து 32,000 ரூபாய்க்கு அவங்க வந்து டாக்குமெண்ட் போட்டு மெயில் அனுப்புவாங்க. அதுக்கப்புறமா வந்து received போட்டு தருவாங்க, வாங்கிட்டு போகலாம். காலையில் வந்தேன், மதியானமே ஆயிடுச்சு. போய் கொடுத்த பேப்பர் என்னன்னு கேட்டு வருவோம். மக்களே, கேட்டாச்சு. 32,000 ரூபாய்க்கு இன்னும் மெயில் வரல. மெயில் வந்ததுக்கப்புறம் தான் received கொடுப்பாங்களாம். இது வந்து சும்மா கேட் பாஸ் தான் கையில் இருக்குது. காலையில் வந்த மக்களே, மத்தியானமே முடிஞ்சிடுச்சு. சாயந்தரமே வந்துடும் பழகுது. இன்னும் அவங்க மெயில் போடல. மெயில் போட்டு கிளியர் பண்ணி விட்டாங்கன்னா நம்ம அவ்வளோ received வாங்கிட்டு கிளம்பலான்னு பார்த்தா அவ்வளோ நேரம் ஆகுது. டைம் பார்த்தீங்கன்னா 3 மணி ஆகுது. இன்னும் அங்கேருந்து வெளியே போகல. இன்னும் எவ்வளோ நேரம் ஆக்க போகிறாங்கன்னு தெரியல. ஃபோன் பண்ணாலும் இந்த ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரம் அரை மணி நேரம்னு சொல்லிட்டே போயிட்டுருக்கு. எப்போ அவுட் பண்ண போகிறேன்னு தெரியல மக்களே. சாப்பிடக்கூட இல்லை இன்னும். மக்களே வாங்கிட்டோம் மக்களே, ஒரு வழியாக கொடுத்துட்டாங்க. ஷெட்டுக்கு போகலாம் வாங்க. டீசல் வேறு கம்மியாக இருக்குது, அலாரம் அடிச்சிட்ருக்கு. ஓகே மக்களே, பங்க்கில் வந்து நிற்கிறேன். பேப்பர்லாம் இருக்குது, கொடுத்து போய் கொடுத்துட்டு நான் வேலை முடிஞ்சிடும். இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.